ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பக்தியால் நான் மெய் சிலிர்த்திருக்கின்றேன். நீ வேண்டிய வரத்தை கொடுக்க மிகவும் சந்தோஷமாக ஆவலாக வந்திருக்கின்றேன். உன்னுடைய மன வருத்தங்கள், அந்த மன வருத்தத்தின் காரணமாக நீ அடைந்துள்ள பாதிப்புகள் என்ன என்ன என்று எனக்கு தெரியும். மிகுந்த மன உளைச்சலிலும் மன அழுத்தத்திலும் இருக்கும் உன்னை அந்த இரண்டிலுமிருந்து வெளிக்கொண்டு வந்து மன நிம்மதியையும் அமைதியையும் கொடுத்து வாழ வைப்பேன். மனிதர்கள் படுத்துகின்ற பாடு என்பது மிகவும் அளவுக்கு அதிகமாக சென்று கொண்டே இருக்கின்றது. உனக்கு கஷ்டத்தை கொடுத்து அவர்கள் கண்டுகளித்து கொண்டு இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நிலை உனக்கு வேண்டாம் என்று கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை எல்லாம் உன்னிடமிருந்து விலக்கி வைத்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, பாசம் தெரிந்த உனக்கு ஏனோ உன்னுடைய உண்மையான பாசத்தை புரிந்து கொண்ட உறவுகள் நிலைப்பது இல்லை. இதனால் நீ கவலை கொள்ளாதே. அவர்கள் உன்னுடன் உன்னுடைய அன்பை பகிர்ந்து கொள்ள தகுதி இல்லாதவர்கள்தான். அதனால் நீ ஒரு பொழுதும் குறைந்துவிட மாட்டாய். உன்னிடத்தில் அன்பும் பாசமும் அதிகமாக இருக்கின்றது என்பதை தெரிந்து அவர்களே உன்னிடம் வந்து சேருவார்கள். உன்னை அதிகமாக யாரெல்லாம் காயப்படுத்தினார்களோ அவர்கள்தான் உன் வாழ்விற்கு அதிகமான சந்தோஷத்தையும் அள்ளித்தரக்கூடியவர்கள். உன் வாழ்வை சந்தோஷப்படுத்த என்னென்ன செய்ய வேண்டுமோ அவர்கள் கரங்களாலேயே உனக்கு உதவியை செய்ய முன் வருவார்கள். இதெல்லாம் நடக்குமா, சாத்தியமா என்று கேட்டால் நடக்கும், சாத்தியம். எல்லா சூழ்நிலைகளிலும் மனதிற்குள் ஒரு சந்தோஷத்தையும் உதட்டில் புன்னகையையும் எப்பொழுதும் வைத்துக்கொள்ள தவறக்கூடாது. அந்த புன்னகையையும் சந்தோஷத்தையும் தவறும் பொழுதுதான் மனம் கவலை என்கின்ற ஒன்றை உள்ளே அனுமதிக்கவும் செய்து விடுகின்றது. உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் சூழ்நிலைகளும் சிலருடைய செயல்பாடுகளும் உன்னை ஏனோ கோபப்படுத்தி உன் நாவிலிருந்து வார்த்தைகளை கொட்டும்படி செய்தும் விடுகின்றது. என் அன்பு குழந்தையே, எல்லோருக்கும் எல்லா நேரமும் நல்லவராக இருப்பது என்பது சாத்தியமில்லாத ஒன்றாக திகழ்ந்து விடுகின்றது. ஒவ்வொருவருடைய மனநிலையும் வேறு, அவர்களுடைய சூழல் வேறு, அவர்களுடைய கருத்துக்கள் வேறு. இப்படி இருக்க எல்லோரிடமும் நல்லவராக இருக்க வேண்டும் என்று எல்லாம் நினைக்காதே. உனக்கு நீ உன்னுடைய மனசாட்சிக்கு நீ இறைவனின் முன்னால் நல்லவனாக திகழ்ந்தால் போதும். யாருக்கும் கடுகளவும் எண்ணத்தில் கூட தீங்கு நினைக்காமல், செயலில் கூட எந்த ஒரு தீங்கையும் செய்யாமல் நீ நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையை கொண்டு செல்வாயே ஆனால் எல்லா விதமான செல்வங்களும் உன் பின்னே தானாக வந்தபடியே இருக்கும். எந்த இடத்தில் நிற்கின்றோம் என்று தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்றது உன்னுடைய வாழ்க்கை. முன்னேற்றத்தின் பாதையை நோக்கித்தான் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். மெதுவாக சென்றால் கூட உனக்கான வெற்றியை சுலபமாக பிடித்தும் விடலாம். அந்த பாதையில் தடைகளோ இடையூறுகளோ இடைஞ்சல்களோ எதுவும் கிடையாது. நீ மெதுவாக சென்றால் கூட உனக்கான தேவை நிறைவேறிவிடும். அவசர அவசரமாக செல்லும் பொழுது தடுமாற்றம் ஏற்படும். நின்று நிதானமாக உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று கவனித்து கொண்டே சென்றால் பல அனுபவங்களும் உனக்கு கிடைக்கும். தேவையில்லாத விஷயங்களை மனதிலிருந்து தூக்கி போட்டுவிட்டு தேவையுள்ள விஷயங்களை உன் மனதில் நினைக்கும்படி செய். இன்னும் சொல்ல போனால் இறைவனுடைய சிந்தனைகள் தான் உன் வாழ்க்கையை மேலோங்கி வளர செய்யக்கூடியது. இறைவனுடைய சிந்தனையிலே இரு. உனக்கான நல்லது நடந்தே தீரும். நல்லதே நடக்கும்.